ஹாய் உறவுகளே, இப்போ நான் வந்திருக்கிறது அன்னூர் கிரீன் கார்டன் காய்கறி கடைக்கு தான் வந்திருக்கேன். இந்த கடை லொக்கேட் ஆகிருக்கிற இடம் நம்ம மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் போகிற வழியில் இருக்கிற நரசிங்கம்பேட்டை மெயின் ரோட்லேயும் இந்த கடை லொக்கேட் ஆகிருக்கு. அருகாமையில் இருக்கிற உறவுகள் ஒரு தடவை இந்த கடைக்கு வந்து பாருங்கள். இந்த கடையில் உள்ள காய்கறிகள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் விலை மலிவாகவும் சில காய்கறிகள் தள்ளுபடி விலையிலையும் கொடுக்குறாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து இவங்க வந்து நேரடியாக வியாபாரிகள்கிட்ட போய் ஒவ்வொரு காய்கறிகளையும் டைரெக்டாக வந்து கொள்முதல் பண்ணி கடைக்கு எடுத்துகிட்டு வர்றதுனால அப்பப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒவ்வொரு காய்கறிகளும் அவ்வளோ சூப்பராகவும் இருக்குது. இந்த கடை நரசிங்கம்பேட்டையில் லொக்கேட் ஆகிருக்கு. காலையில் 6 மணி முதல் இரவு 10 மணி வரை இந்த கடை ஓப்பனில் இருக்கும். அருகாமையில் இருக்கிற உறவுகள் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.